அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் மூன்று நாட்களில் நம்முடைய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்து தரக்கூடிய, இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மிக இலகுவான திக்ரை தான் பார்க்க போகிறோம். நாளை வியாழக்கிழமை, அதாவது துவா கபூலாகக்கூடிய நாளில் நீங்கள் இந்த திக்ரை தொடங்குனீங்க அப்படின்னா தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் இடைவிடாமல் இதில் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மூன்று நாட்களுக்குள்ள உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளுமே நிறைவேறி இருக்கும். அப்படிப்பட்ட திக்ர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு திக்ரையும், அதாவது இதில் ஐந்து திக்ர் சொல்லப்படுது. அந்த ஒவ்வொரு திக்ரையும் நீங்கள் ஏழு முறை நீங்கள் ஓதிக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஏழு முறை ஓதணும். முதல்ல ஐவேளை தொழுகையை நீங்கள் கடைபிடிக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அமல் உங்களுக்கு பலன் கொடுக்கும். முதல் திக்ரு யா கவியு யா மதீன், இந்த திக்ரை ஏழு முறை ஓதிக்கணும். இரண்டாவது திக்ரு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், இதை ஏழு முறை ஓதிக்கணும். மூன்றாவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், நீங்கள் ஏழு முறை ஓதிக்கணும். அடுத்தது சுபஹானல்லாஹி ரொப்பில் அர்ஷில் அலீம், இதை நீங்கள் ஏழு முறை ஓதிக்கணும். ஐந்தாவது திக்ரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இதை நீங்கள் ஏழு முறை ஓதிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாளை வியாழக்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிங்க, ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்து தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் எந்த தொழுகையில் ஆரம்பிச்சிங்களோ அந்த தொழுகையில் முடிகிற வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்ருகளை நீங்கள் ஏழு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. கட்டாயமாக அந்த அல்லாஹ் தாலா மூன்று நாட்கள் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய அனைத்து விதமான துவாக்களையுமே கபூல் செய்வான். ஏன்னா நீங்கள் இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். நீங்கள் ஐவேளை தொழுகையை நீங்கள் நிறைவு செய்கிறீங்க. ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்வான் அப்படின்னு நம்ம பல அறிவிப்புகளில் நம்ம பார்த்துருக்கோம். எனவே ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த ஐந்து சிறப்பு மிகுந்த திக்ருகளை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். ஒரு தொழுகையை கூட நீங்கள் கலா செய்யக்கூடாது. அந்தந்த நேரத்தில் நீங்கள் தொழுதுட்டு இந்த திக்ருகளை ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு எந்த தொழுகையில் ஆரம்பிக்கிறீங்களோ மூன்று நாட்கள் தொடர்ந்து அந்த தொழுகையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு திக்கரையுமே நம்ம பொருளை உணர்ந்து நம்ம கேட்கும்போது தான் அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இன்னும் சிறப்பு மிகுந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். நிச்சயமாக அந்த கேட்கக்கூடிய தன்மைக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஒவ்வொரு திக்கரினுடைய பொருளை நீங்கள் உணர்ந்து நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் திக்ரு யா கவியு யா மத்தீன் அப்படின்னா பலம் மிக்கவனே, சக்தி வாய்ந்தவனே.
அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படின்னா உயர்ந்த மகத்துவம் வாய்ந்த அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் அப்படின்னா சங்கை மிகுந்த அறியக்கூடியவனான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் ஒருவனுமே கிடையாது. அடுத்தது சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம் அப்படின்னா அல்லாஹ்வே தூய்மையானவன், அவனே மகத்தான அர்ஷினுடைய ரப்பாக இருக்கின்றான். அடுத்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னா சர்வ உலக இரட்சகனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், தனித்தனியாக இதை ஓதணும் அப்படின்னாலே மிகுந்த சிறப்புகள் நமக்கு கிடைக்குது, எண்ணிலடங்காத நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஓதணும் அப்படின்னா பல விதமான சிறப்புகளை அல்லாஹ் தாலா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒவ்வொரு திக்கரையும் நம்ம நாளைக்கு வியாழக்கிழமையில துவா கபூலாகக்கூடிய நாளில், அதுவும் துவா கபூலாகக்கூடிய நேரம் என்பது ஃபர்லுடைய தொழுகையை முடித்த பிறகு அந்த நேரத்தில் இந்த ஒவ்வொரு திக்கரையும் நீங்கள் ஏழு முறை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் உங்களுக்கு ஜுமாவுடைய நாளாக இருக்குது. அந்த நாள்லையும் நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு அடுத்த நாள் சனிக்கிழமை முழுவதும் இந்த திக்கரை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இந்த மூன்று நாட்களுக்கு உள்ளேயே அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்கிறான். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் இந்த திக்ரு போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இது மகத்துவம் வாய்ந்த சக்தி வாய்ந்த திக்ருன்னே சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருமே மிகச் சிறப்பு வாய்ந்தது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் ரஜபு மாதத்தினுடைய வியாழக்கிழமையில் நீங்கள் கட்டாயமாக இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பித்து தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய சகல தேவைகளையுமே நிறைவு செய்து தருவான். அதோடு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ் தாலா எழுதுகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.